மாநகராட்சி பெண் ஆணையரை பாலியல் ரீதியில் இழிவுபடுத்திய ஒப்பந்ததாரரை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். எந்த மாநகராட்சியில் யார் அந்த ஒப்பந்ததாரர்? தற்போது பார்க்கலாம்.
மாநகராட்சி பெண் ஆணையர் குறித்து அவதூறு பரப்பிய புகாரில் கைது செய்யப்பட்டிருக்கிறார் ஒப்பந்ததாரரான இந்த நபர். Thanjavur மாநகராட்சி ஆணையராக இருப்பவர் மகேஸ்வரி. இவர் சமீபத்தில் காஞ்சிபுரத்திலிருந்து மாற்றலாகி இங்கு பணிபுரிந்து வருகிறார். இந்த நிலையில் மாநகராட்சி ஆணையர் மகேஸ்வரி தஞ்சை மேற்கு காவல் நிலையத்தில் புகார் ஒன்றினை அளித்தார். அதில் காஞ்சிபுரத்தைச் சேர்ந்த நகராட்சி ஒப்பந்ததாரர் சுடர்மணி என்பவர் தன்னை பற்றி பாலியல் ரீதியாக இழிவுபடுத்தி வாட்ஸ்அப், Facebook உள்ளிட்ட சமூக ஊடகங்களில் ஆடியோ வெளியிட்டு அவதூறு கருத்துக்களை பரப்பி வருவதாக கூறியிருக்கிறார். காஞ்சிபுரம் நகராட்சி ஆணையராக பணியாற்றிய போது ஒப்பந்ததாரர் சுடர்மணி விதிமுறைகளை மீறியும் பணி செய்யாமலும் இருந்ததால் அவரது ஒப்பந்தத்தை ரத்து செய்ததாகவும், தற்போது பணி மாறுதல் பெற்று வந்த நிலையில் அதனை மனதில் வைத்து தன்னை குறித்த விஷம கருத்துக்களை பதிவிடுவதாக புகாரில் தெரிவித்திருந்தார். சுடர்மணியோடு சேர்ந்து மன்னார்குடியைச் சேர்ந்த பாலு என்பவரும் அவதூறு நடவடிக்கையில் ஈடுபடுவதாகவும் மகேஸ்வரி கூறியிருந்தார். இருவர் மீதும் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தெரிவித்திருந்தார். இந்த புகார் குறித்து விசாரணை மேற்கொண்ட தஞ்சை மேற்கு காவல் நிலைய போலீசார் சுடர்மணி மீது தகவல் தொழில்நுட்பங்களை தவறாக பயன்படுத்துதல், பெண் வன்கொடுமை உள்ளிட்ட 3 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். மேலும் காஞ்சிபுரத்தில் தலைமறைவாக இருந்த ஒப்பந்ததாரர் சுடர்மணியை கைது செய்து தஞ்சை அழைத்து வந்தனர். பின்னர் தஞ்சை மேற்கு காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை செய்து ஒப்பந்ததாரர் சுடர்மணியை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மாநகராட்சி பெண் ஆணையர் குறித்து பாலியல் ரீதியாகவும் ஆபாசமாகவும் பதிவிட்ட ஒப்பந்ததாரர் கைது செய்யப்பட்ட சம்பவம் மாநகராட்சி நிர்வாகத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.